கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தில் இருந்து வந்த நிலையில் இன்று மீண்டும் கடுமையான உயர்வை சந்தித்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் தங்கம் 230 ரூபாய் உயர்ந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 14,650 ரூபாய் ஆகவும், ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 1,17,200 ரூபாய் ஆகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 24 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு 15,982 ரூபாய் ஆகவும், ஒரு சவரன் 24 கேரட் தங்கம் 1,27,856 ரூபாய் ஆகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இன்றைய நிலவரப்படி தங்கம் ஒரு சவரனுக்கு 1,840 ரூபாய் உயர்ந்துள்ளது. இது நடுத்தர மக்கள் மத்தியில் கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் வெள்ளியின் விலையும் தொடர்ந்து உயர்ந்தே காணப்படுகிறது. அந்த வகையில் பிப்ரவரி 9, 2026 தேதியான இன்று வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 15 ரூபாய் உயர்ந்துள்ளது. இதன் அடிப்படையில் ஒரு கிராம் வெள்ளி 300 ரூபாய் ஆகவும், ஒரு கிலோ வெள்ளி 3 லட்சம் ரூபாய் ஆகவும் விற்பனை செய்யப்படுகிறது.